முதல்வன் படத்துல ஒரு சீன் வருங்க. அதாவது அர்ஜுன் வந்து நம்ம ரகுவரன் கிட்ட இன்டர்வியூ எடுப்பார் இல்லையா, அதுல வந்து ஒரு டயலாக் வரும். என்னன்னு பாத்தீங்கன்னா, உலக வங்கி நமக்கு கொடுத்த கடன் மக்களுக்கு ஒழுங்கா போய் சேரல, அதனால அடுத்த தவணையை உலக வங்கி கேன்சல் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டயலாக்ல சுஜாதா எழுதியிருப்பாரு. பயங்கர அப்ளாஸ் அந்த ஒரு சீனுக்கு அப்பெல்லாம். அதே மாதிரி ஒரு விஷயம் இப்போ நடந்திருக்கு அப்படின்றதுனாலதான் அந்த ஒரு டைலாக் நாங்க வந்து இழுத்து வந்திருக்கோம். என்ன பண்ணிருக்கு உலக வங்கினா, நாம அனுப்பிச்ச வந்து ஒரு ப்ரப்போசலை ரிஜெக்ட் பண்ணிருக்காங்க. கிளம்புங்க கிளம்புங்க, சரியான டீடைல்ஸ் தான் இல்ல, ஃபுல்லா போய் ஃபார்மை ஃபில் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டிசம்பர்ல பயங்கரமான கனமழை சென்னை, கடலூர், தூத்துக்குடின்னு சொல்லிட்டு எல்லா மாவட்டங்கள்லயும் பேஞ்சுது. எல்லா மாவட்டமும் வெள்ளத்துல மூழ்கிச்சு. இதனால வந்து விவசாயம் கடுமையா பாதிக்கப்பட்டுச்சு. அதுக்கு என்ன ஒரு காரணம் அப்படின்னா, ஏரி, குளம், குட்டைகள்லாம் வந்து தூர்வாரப்படாதது, புனரமைக்கப்படாதது தான் காரணம்னு சொல்லி எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டினதுனால, சரி இப்போதைக்கு அந்த ஒரு வேலையை செய்வோம், மக்களுக்காக நல்லது செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளும் கட்சி சார்பில் கடந்த பட்ஜெட்ல வந்து அறிவிப்பு விட்டுருந்தாங்க. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இப்போதைக்கு இருக்கிற ஏரிகள், குளங்கள் எல்லாத்தையுமே வந்து புனரமைத்து விவசாயத்தை பெருக்கிறதுக்காக நீர்வள திட்டம் இரண்டாவது பாகத்தை செயல்படுத்துறதுக்காக தமிழக அரசு முடிவு செஞ்சிருக்கு. இதுக்காக வந்து உலக வங்கி கிட்ட இருந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி நாங்க வந்து கடனா கேட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையை ரெடி பண்ணி மத்திய அரசுக்கு அதை சப்மிட் பண்ணி அவங்க அதை அப்ரூவ் பண்ணி பொதுப்பணித்துறை மூலமா எந்தெந்த ஏரிகள்லாம் வந்து இப்போதைக்கு நாங்க வந்து சீரமைக்க போறோம் அப்படின்னு சொல்லி உலக வங்கிக்கு அனுப்புனாங்க. இப்போ உலக வங்கி இதுல என்ன சொல்லிடுச்சுன்னா, கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ஏரிகளுக்கும் மேல எந்த ஒரு விவரமும் சரியா இல்லை, பயங்கரமான ஒரு கொலப்பரேஷன் இருக்கு இந்த ஒரு அறிக்கையில, நீங்க என்ன பண்ணுங்க எல்லாத்தையும் ரீடூ பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு இந்த காலேஜ்ல அசைன்மெண்டா கொடுத்தாங்கன்னா திருப்பி செய்வோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு நிலையில கொண்டு போய் இப்போதைக்கு தமிழக அரசு உட்கார வச்சிருக்கு. இப்போ தமிழக அரசுல இருக்கிற அதிகாரிகளும் உடனடியா இது எல்லாத்தையும் சரி பண்ணணும்னு சொல்லி ஜரூரா வேலைகள் நடந்துகிட்டு இருக்காமா. இதுல எனக்கு என்ன ஒரு விஷயம் புரியலன்னா, சாதாரணமா ஒரு வீட்டுக்கடன் வாங்குறதுக்கே அத்தனை ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. உலக வங்கி கிட்ட இவங்க ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி கடன் வாங்குறாங்கன்னா அந்த அப்ளிகேஷன்லாம் இவங்க படிச்சு பார்க்க மாட்டாங்களா, இல்ல சரியா இருக்கான்னு சொல்லி யோசிக்க மாட்டாங்களா? என்னவோ போடா கோபாலு.
நீங்கள் தீபாலாம் ஒரு பொருட்டாவே சொல்லாதீங்க. அந்த பொண்ணு பேச வேண்டியவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க. சின்னம்மாதான் இந்த அரசையும் கட்சியையும் காப்பாற்ற முடியும் என்பதை நான் உணர்ந்து விட்டேன். நான் இந்த நேரத்தில் நான் போட்டி போடுவதற்கு தயாராக இல்லை. நான் வந்து பிற்காலத்திலே நான் போட்டியிடுவேன், பின்னாடி நான் கட்சி நடத்துவேன் அப்படின்னு ஒரு அறிக்கை உங்கள் மூலமாக வருதா வரலையான்னு பாருங்கள்.